அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் மா பஅத். ஆரம்பமாக புகழ் அனைத்தும் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தானது. சலவாத்தும் சலாமும் எம் தூதர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், அவருடைய குடும்பத்தினர்கள், மறுமை நாள் வரை இறுதி நாள் வரை அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவருமே உண்டாகட்டும். ஆரம்பமாக தக்வா இறை எச்சத்தை அவர்கள் இமாம் அவர்கள் அவர்களுடைய பிரசங்கத்தில் நினைவு கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்கள் மிகச் சிறந்த நாட்கள். இந்த பத்து நாட்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து நாட்கள் மிக கண்ணியம் பொருந்திய மிகச் சிறந்த பத்து நாட்கள். இதுல எமது பங்கு மிகப்பெரிய பங்கு வகிக்க வேண்டும். நல்ல அமல்கள், இபாதாத்துகள், சாலிஹான் அமல்களே. உண்மையில் இதிலே சாலிஹான் அமல்கள் செய்து அல்லாஹ்வை நெருக்க முடியாதவர்கள் பெயர் கெட்டவர்கள், அவர்களுக்கு எந்த பாக்கியம் மற்றவர்கள் என்றுதான் கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, ஏனைய நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட இந்த நாட்களில் செய்யக்கூடிய வணக்கங்கள் சிறப்பானது, அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமானது என்பதாக குறிப்பிடும் போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவா, யுத்தம் புரிவதை விடவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவும் போது அவர்கள் என்ன கூறினார்கள்? ஆம், அதை விட சிறந்தது. ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய உயிரையும் தன்னுடைய உடைமைகளையும் வைத்து அதை, அதாவது அது அது அதை எடுத்துட்டு அவன் சில ஜிஹாது போகின்றான், ஆனால் திரும்பி வரல அவனை தவிர. அப்ப அவனுக்கு இதே சிறப்பா அல்லது இதை விட சிறப்பா என்று இருமாறி வந்து செய்யலாம். இதிலிருந்து கருத்து இருக்கலாம். அதே சிறப்பு தான் இவனுக்கும் கிடைக்கின்றது, இந்த காலங்களில் வணக்கம் செய்யக்கூடியவர்களுக்கும் கிடைக்கின்றது, அல்லது இதை விட அவர்கள் அதிக சிறப்புடையவர்கள் என்பதாகவும் எடுக்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது இந்த Islam, நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த Islam ஆரம்பம் ஹிரா குகையில் அதனுடைய ஆரம்பம் ஹிரா குகையில், அதனுடைய பரிபூரணம் அரஃபா மைதானத்தில், அதனுடைய இறுதி காபாவிடம், காபாவுக்கு பக்கத்தில். இப்படியாக ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் அந்த மக்கா, பாதுகாப்பு அளிக்கப்பட்ட இந்த மக்காவிலே நடக்கின்றது. அதற்கு பின்னால் இந்த மார்க்கம், இந்த மதம் Islam இந்த பூமியினுடைய நாலா பக்கங்களும் விரிந்து அனைத்து மூலை முடுக்குகள், குடிசைகள் வரை போய் சென்றிருக்கின்றது. கிழக்கு, மேற்கு, தெற்கு என்பதாக முழு உலகமும் பறந்து விரிந்து காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு குடிசை, ஒரு மூலை முடுக்கு அனைத்தையும் இந்த அனைத்திலும் இஸ்லாத்துடைய செய்தி போய் சேர்ந்திருக்கின்றது. இதனுடைய ஆரம்பம் எங்கே? ஹிரா குகையிலே. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பத்தில் அவர்களுடைய நாற்பதாவது வயதிலே அவர்களுக்கு ஆரம்பமாக தனித்திருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவர்களுக்கு இருந்தது. அவருக்கு ஒரு விருப்பம். அந்த ரீதியில் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஹிரா குகையில் இருக்கும் போதுதான் இந்த சத்தியம் அவர்களுக்கு வருகின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இக்ரா, ஓதுவீராக, வாசிப்பீராக என்று கூறின போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வாசிக்க தெரியாது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே கட்டி அணைக்கின்றார்கள். எந்த அளவுக்கு கண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பொறுக்க முடியாத அளவுக்கு இறுக்கமாக அவர்களை கட்டி அணைக்கின்றார்கள். அதுக்கு பின்னால் விட்டு விட்டு இக்ரா, ஓதுங்கள், வாசியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு வாசிக்க தெரியாது. திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைக்கின்றார்கள். கடுமையாக இறுக்கமாக பிடித்து விட்டுவிட்டு திரும்ப மூன்றாம் முறை ஓதுங்கள் என்று சொன்ன போதுதான் அவர்கள் கூறுகிறார், நான் என்ன ஓத வேண்டும்? வகால இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம். இந்த ஐந்து வசனங்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முறையாக இறங்கியது. இதுதான் இந்த இஸ்லாத்துடைய ஆரம்பம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுங்கிய நிலையில் எனக்கு என்ன நடந்து விட்டது என்று அவர்களுக்கே புரியாத ஒரு ஆச்சரியத்தில் நடுங்கியவர்களாக, பயந்தவர்களாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருகின்றார்கள். ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போத்தி விடுங்க, போத்தி விடுங்க. அதுக்கு பின்னால் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொஞ்ச நாட்களில் அந்த பயம், அந்த அச்சம் அவர்களுடைய மனசை விட்டு நீங்கி விடுகின்றது. அந்த அச்சம் ஒரு ஆசையாக மாறுகின்றது, ஏக்கமாக, இதுக்கு பின்னால வரமாட்டாரா? இதுதான் இந்த இஸ்லாத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எத்தி வைத்த நாம் இன்று இருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்துடைய ஆரம்பம். அதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவம் எப்படி நடக்கின்றது, மக்காவுக்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அதாவது இந்த மார்க்கத்தின் பல பக்கம் அழைக்க வேண்டும் என்ற அந்த மனக்கவலையை, அந்த பொறுப்பை அவர்கள் பொறுப்பெடுக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் ரகசியமாக அழைக்கின்றார்கள். அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவருடைய மனைவி, அவருடைய நண்பர்கள், குடும்பத்தினர்கள், இப்படியாக மூன்று வருடங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியமாக அவர்களுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியவர்களை அவர்கள் அழைக்கின்றார்கள். அதுக்கு பின்னால் தான் அல்லாஹ் தாலாவிடமிருந்து வஅன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுக்கு நெருக்கமான குடும்பத்தினர்களை நீங்க என்ன செய்யுங்க, மற்றவர்களையும் அழையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழைப்பு அல்லாஹ் தாலாவிடமிருந்து ஏவல் கட்டளை வருகின்றது மூன்று வருடங்களுக்கு பின்னால். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக அழைக்க தொடங்குகின்றார்கள். என்ன செய்கின்றார்கள்? சஃபா மலையின் மீது ஏறி குறைஷிகளுடைய ஒவ்வொரு கூட்டத்தினர்கள் குடும்பத்தினர்களுடைய பேரை கூவி அவர்கள் அழைக்கின்றார்கள். என்ன ஏதோ முக்கியமான ஒரு செய்தி அறிவிக்கப் போகின்றார்கள் என்று அனைவர்களும் அங்கே கூடுகின்றார்கள். மக்கா ஒரு சிறிய ஊர் அந்த நேரத்தில். எந்த அளவுக்கு என்றால் யாருக்காவது வர முடியாவிட்டால் அவருக்கு பதிலாக இன்னொருத்தரை அவர் அனுப்பி வைக்கின்றார்கள். ஏதோ முக்கியமான செய்தியை இவர் அறிவிக்க போகின்றார். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரில் முக்கியமானவர்கள், நாற்பது வருடங்களாக எந்த பொய்யும் கூறாதவர், ஊர்ல முக்கியமான கர்மங்களில் பங்கேற்கக்கூடியவர். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இருக்கும்போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகள் வந்ததுக்கு பின்னால் அபூ லஹபும் வருகின்றான், குறைஷிகளும் வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த மலைக்கு பின்னால் ஒரு குதிரைப்படை வந்து உங்களை தாக்கப் போகின்றது என்று நாம் கூறினால் நீங்கள் அதை நம்புவீர்களா? என்னை நம்புவீர்களா? அப்போது அவர்கள் என்ன கூறினார்கள்? ஆம், மா ஜர்ரப்னா அலைக்கல் மா ஜர்ரப்னா அலைக்க இல்லா சிதுக்கா, இவ்வளவு காலமும் நீங்க உண்மைதானே பேசிக்கிறீங்க, இப்ப அவர் பொய் கூற மாட்டீங்க. அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்னி நதீருன் லக்கும் பைன யதை அதாபின் ஷதீத், உங்களுக்கு இப்படியே தொடர்ந்தால் மறுமையில் கடுமையான வேதனை இருக்கின்றது என்பதை எச்சரிக்கை செய்கின்றேன். அன்று அதுக்கு முந்தைய நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய குடும்பத்தினர்களை ஒரு விருந்துக்கு அழைத்து இதை பற்றி கூறியிருந்தார். அபூ லஹபுக்கு கோபம் வந்து விட்டது. அதே செய்தியை தான் திருப்பி செய்வதற்காக வேண்டி ஒரு முக்கியமான, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த மட்டில் ஒரு முக்கிய செய்தி, அபூ லஹபை பொறுத்த மட்டில் இது தேவையற்ற ஒரு காரியம், இதற்காக வேண்டி இப்படி ஒரு ஏற்பாடு செய்ய தேவையில்லை. தப்பன் லக சாயிர் அல்யோம், இன்றைய முழு நாளையும் எந்த செஞ்சிட்டாய், வீணாக்கி விட்டாய், உனக்கு நஷ்டம் உண்டாகட்டும், நாசமாக போ என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவன் என்ன செய்கின்றான், அதாவது அவர்களை அவர்களுக்கு ஏசுகின்றான்.
அவர்களை அதாவது சபிக்கின்றான். அப்போதுதான் தப்பத் யதா அபி லஹபின் வத்தப் என்ற குர்ஆன் வசனம் இருக்கின்றது. நீங்கள் அல்ல, தப்பத் யதா அபி லஹபின், அபூ லஹபுடைய இரண்டு கைகள், அபூ லஹபே எந்த செய்யட்டும், நாசமாகட்டும். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப், அவனுடைய சொத்துக்கள் அவன் சம்பாதித்தவைகள் அவனுக்கு எந்த செய்யாது, எந்த பலனும் தராது என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன் வசனத்தை இறக்கி வைக்கின்றான். அதுக்கு பின்னால் இப்போது பகிரங்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை, Islam த்தை முன்வைத்து விட்டார்கள். முஷ்ரிக்கீங்கள் மூமின்களின் பக்கம் மீது மிக கடுமையான நெருக்கடிகளை, தாங்க முடியாத தொல்லைகளை கொடுக்க ஆரம்பிக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த அளவு அவர்களை இம்சிக்க முடியுமோ, அவர்களுக்கு அதாவது நோவினைகள் கொடுக்க முடியுமோ அவ்வளவு செய்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடு ஹபஷாவுக்கு, எத்தியோப்பியாவுக்கு முதல் ஹிஜ்ரா நாட்டை விட்டு ஒரு கூட்டம் போகின்றார்கள். அதுக்கு பின்னால் இரண்டாவது தடவையாக மதீனாவுக்கு செல்கின்றார்கள். பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதீனாவை சென்றடைகின்றார்கள். அதுக்கு பின்னால் சில நாட்களுக்கு பின்னால் பத்ர் யுத்தம் நடக்கின்றது. அதை தொடர்ந்து பல யுத்தங்கள் யுத்தங்கள் என்னும் போது பலர்கள் மரணிக்கின்றார்கள், ஷஹீதாகின்றார்கள், வெற்றி தோல்வி, இப்படியாக மிகப்பெரிய ஒரு ஒரு கட்டத்தை அவர்கள் இப்படியாக கடக்கின்றார்கள். எது வரைக்கும்? ஃபத்ஹ் மக்கா வரைக்கும், மக்கா வெற்றி வரைக்கும். பல யுத்தங்களுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தம் சிந்தாத விதத்தில் மக்காவை வெற்றி கொள்கின்றார்கள். இப்ப மக்காவுக்கு திருப்பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல இருந்த அந்த ஒளி இறங்குகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே முஷ்ரிக்கீங்கள், அதிலே பலர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் எவ்வளவு கொடுமை செய்தார்கள், அந்த கொடுமைகளுக்கு அவர்கள் அந்த கொடுமை செய்தவர்களை, அந்த கொடுங்கோலர்களை, அவர்களுக்கு செய்த அந்த அநியாயக்காரர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சாந்த குணத்தோட மன்னிக்கும் மனப்பான்மையுடன் அவர்கள் சந்திக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய நாள் ஃபத்ஹ் மக்காவில் வைத்து கேட்கின்றார்கள், மா தரவுன அன்னி சானிஉம் பிக்கும், நான் என்ன செய்வேன் என்று நீங்க நினைக்கின்றீர்கள், உங்களை என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் என்று நீங்க நினைக்கின்றீர்கள். அப்போது அந்த மக்கள் என்ன கூறுகின்றார்கள்? அஹுன் கரீம் வப்னு அஹின் கரீம், நீங்க நாங்க தான் மோசமாக நடந்து விட்டோம், ஆனா நீங்க மோசமானவர் அல்ல, நீங்க கண்ணியமானவங்க, அவங்களோட தந்தை கண்ணியமானவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? இன்தலிகு ஃபஅன்துமுத் துலகா, நீங்கள் அனைவர்களும் விடுதலை செய்யப்பட்டவர்கள், நீங்கள் தாராளமாக என்ன செய்யுங்க, அனைவர்களும் மன்னித்து அனுப்பிவிடுகின்றார்கள். ஃபத்ஹ் மக்கா நடந்து இரண்டு வருடங்களுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி வருகின்றார்கள். ஹஜ்ஜிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவிலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அல்லாஹ் தாலாவிடமிருந்து அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் Islam தீனா, இன்றைய நாள் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நாங்கள் பரிபூர்ணப்படுத்தி விட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை அருளை நான் பூர்த்தியாக்கி கொடுத்து விட்டேன். வ ரதீது லக்குமுல் Islam தீனா, இஸ்லாத்தை மார்க்கமாக நான் என்ன செய்கின்றேன், பொருந்திக் கொள்கின்றேன், ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு நன்றாக தெரியும் இந்த வசனம் எந்த இடத்தில் எப்போது இறங்கியது என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவில் இருக்கும்போது அவர்கள் மீது இறங்கியது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு காலம் கழிந்ததுக்கு பின்னால் தான் இந்த மார்க்கம் பரிபூர்ணமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் தான் இந்த அரஃபாவுடைய நாள். அந்த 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 ஹஜ்ஜுக்கு செல்வது ஹஜ்ஜத்துல் வதா, பிரியாவிடை மேற்கொண்ட அந்த ஹஜ்ஜி, அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபாவிலே ஏறுகின்றார்கள். ஆரம்பத்திலே சஃபாவிலே ஏறி கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களுக்கு முன்னால், எத்தனை வருடங்களுக்கு முன்னால்? பதினெட்டு வருடங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி மூணு, கிட்டத்தட்ட பதினெட்டு அல்லது பத்தொன்பது வருடங்களுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு வருஷம் என்று சொல்லும்போது, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் கழிஞ்சதுக்கு பின்னால் அதே சஃபா மலையில் ஏறுகின்றார்கள். ஏற்கனவே சஃபா மலையில் ஏறி கூப்பிட்ட போது என்ன கூறினார்கள்? உங்களுக்கு வேற வேலை கிடையாதா? எங்களுடைய அதாவது நீ இதுக்காக வேண்டித்தான் எங்களை கூப்பிட்டாய், நாசமாக போ என்று கூறின அதே இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த நினைவு வருகின்றது. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு பின்னால் எவ்வளவு பெரிய வெற்றி, எவ்வளவு பெரிய கண்ணியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதே சஃபா மலையிலிருந்து கஅபாவை முன்னோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹ் தஆலாவுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். என்ன கூறுகின்றார்கள்? லா இலாஹ, என்ன கூறுகின்றார்கள்? அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு லா ஷரீக லஹ், அவன் மாத்திரம்தான் வணங்குவதற்கு தகுதியானவன். லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த், அவனுக்குத்தான் அனைத்து ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது, அவனுக்குத்தான் புகழ் அனைத்தும் இருக்கின்றது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அனைத்தும் மீது அவன் சக்தி வாய்ந்தவன். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தா, அல்லாஹ் மாத்திரம்தான் வணங்குவதற்கு தகுதியானவன். அன்ஜஸ வஅதா, அவன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றினான். என்ன கொடுத்த வாக்கு?
யாருக்கு வெற்றி? மூமின்களுக்கு தான் வெற்றி. எவ்வளவு காலம்? கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களுக்கு பின்னால். அன்ஜஸ வஅதா வனஸர அப்தா, அவனுடைய அடியானுக்கு அவன் உதவி செய்து விட்டான். வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா, முழு படையும் சேர்ந்து அந்த ஊர்ல இருந்த அனைத்து படைகளும் சேர்ந்த நேரத்திலே அவர்களை தோற்கடிக்க வைத்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு இந்த துவாவை ஓதிவிட்டு இப்போது வரைக்கும் நாங்கள் அதை ஓதுறது சுன்னத்து. இந்த துவா இது இது இதை ஓதக்குள்ள கை தூக்குறது இல்லை. அதுக்கு பின்னால கையை தூக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள். திரும்ப லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா அன்ஜஸ வஅதா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக இதை ஓதி போட்டு திருப்பி துவா கேட்டார்கள். இப்படி மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே துவா கேட்கின்றார்கள். அதுக்கு பின்னால் ஒவ்வொரு சுத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்தார்கள். அதாவது கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சிலே அவருடைய உள்ளத்திலே இதே சஃபா மலையில் பதினெட்டு வருடங்களுக்கு முன்னால் என்ன நடந்தது என்பதை அவர்கள் நினைத்து பார்த்திருப்பார்கள். அந்த அதாவது குறைஷி காஃபிர்கள் எவ்வளவு அவர்களுக்கு அநியாயம் செய்தார்கள், இந்த கடந்து வந்த காலம் எவ்வளவு கரடு முரடானது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். எனவே அல்லாஹு தாலாவுடைய வாக்கு எப்ப எப்படியாவது நிறைவேறித்தான் ஆகும். கட்டாயம் அல்லாஹு தாலாவுடைய வெற்றி மூமின்களுக்கு தான் இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதுக்கு பின்னால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அவருடைய கடைசி ஹஜ்ஜி மக்களை பார்த்து பிரியாவிடை கூறுகின்றார்கள். அதாவது முடிந்து விட்டது, ஆரம்பித்தது ஹிரா குகையிலே, இப்ப முடிய போறது எங்க? மக்காவிலே காபாவுக்கு முன்னால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அதாவது ரம்யு ஜம்ரத்துல் ஜம்ரத்துல் அக்கபா ஜம்ராவுக்கு கல்லெறிந்தார்கள் அவர்களுடைய ஒட்டகத்திலே இருந்து. அந்த நேரத்தில் என்ன சொன்னார்கள்? இத்தஹுது மனாசிக்கக்கும், உங்களுடைய ஹஜ்ஜுடைய கடமைகளை கிரியைகளை என்னிடம் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ஃபைன்னி லா அத்ரி லஅல்லி லா அஹஜ்ஜு பஅத ஹஜ்ஜதி ஹாதி, இந்த ஹஜ்ஜுக்கு பின்னால் நான் ஹஜ்ஜு செய்வேனா என்பது எனக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு பின்னால் மூன்று மாதங்களும் இரண்டே இரண்டு நாட்கள் தான் உயிரோடு இருந்தார்கள். துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், சஃபர், ரபீஉல் அவ்வல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கின்றார்கள்? மரணித்து விடுகின்றார்கள். சரியாக மூன்று மாதங்கள் இரண்டு நாட்கள் தான் உயிரோடு இருந்தார்கள். அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உயிரை கைப்பற்றுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதுக்கு பின்னால் அந்த சஹாபாக்கள் இந்த பொறுப்பை கையில் எடுத்தார்கள். அதுக்கு பின்னால் அவர்களோட நல்ல முறையில் அவர்களை பின்பற்றி வந்த தாபியங்கள் இப்படியாக இன்று வரைக்கும் இந்த மார்க்கம் வந்து சேர்ந்திருக்கின்றது. பலதர பலதரப்பட்ட மனிதர்கள், பலதரப்பட்ட பல மொழிகளை பேசக்கூடிய பல கொள்கைகளுடைய பலர்கள் இது வரைக்கும் பதினாலு நூற்றாண்டுகளாக முழுமையாக எல்லோரும் எல்லோருடைய தாக்குதலுக்கும் உள்ளான இந்த Islam வர வர உறுதி அடைந்ததை ஒழிய பலமிழக்கவில்லை.
தாக்க தாக்க அதற்கு எதிரான சூழ்ச்சிகள் செய்யப்பட செய்யப்பட Islam உறுதியாகிக் கொண்டே அது இன்னும் அதிகமான மன உறுதியுடனே சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன் காரணம்? இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். முழு உலகமும் சேர்ந்தாலும், அனைத்து மதங்களும் சேர்ந்தாலும், அனைத்து பிரிவினர்கள் சேர்ந்தாலும் இஸ்லாத்தை ஒழிக்க முடியுமா என்றால் முடியாது. அல்லாஹு தாலா அதை பாதுகாப்பதாக அவன் பொறுப்பெடுத்துக் கொண்டான். எனவே அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பிலே இருக்கின்றது. என்றாலும் இந்த உலகத்துடைய முடிவினாலே மனிதர்களால் அழிக்க முடியாது. அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை திருப்பி என்ன செய்கின்றான்? அழித்து விடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் ஹதீஸிலே? ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசியங்களை அறிந்த சஹாபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? எதுருசுல் இஸ்லாமு கமா எதுருசு வஷ்யு தௌப். உடுப்பிலே, எங்களுடைய உடுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த அலங்காரங்கள், டெக்கரேஷன்கள் நாங்கள் போட்டிருக்கோமே, இவைகள் அழிவது போல் Islam அழிந்து போய்விடும். ஹத்தா லா யுத்ரா மா சியாம் வலா சலா வலா நுசுக் வலா சதகா. இப்போது கூட சில முஸ்லிம்கள்ட்ட இது இருக்கின்றது, ஆனா கியாமத் நாள் வரை முழுமையாக இல்லாமல் போய்விடும். தொழுகை என்றால் என்ன, நோன்பு என்றால் என்ன, சதக்கா என்றால் என்ன, ஹஜ் என்றால் என்ன என்று தெரியாத அளவுக்கு Islam அப்படியே மங்கிக் கொண்டு போகும். எந்த அளவுக்கு தெரியுமா? வலியுஸ்ரா அலா கிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல் ஃபீ லைலா, ஒரு இரவிலே அல் குர்ஆன் அதாவது அதை சுமந்திருக்கக்கூடிய ஹாஃபிஸ்களுடைய உள்ளத்திலிருந்து அப்படியே மங்கி போய்விடும். யாருக்கும் குர்ஆன் அறியாமல் அப்படியே அழிந்துவிடும். ஃபலா யப்கா ஃபில் அர்தி மின்ஹு ஆயா, உலகத்திலே ஒரு வசனம் கூட எது செய்யாது, இருக்காது. வத்தபகா தவாயிஃபு மினன் நாஸ், மனிதர்களே வயசான மிச்சம் வயசுக்கு போன சிலர்கள் என்ன செய்வார்கள்? ஷேகுல் கபீர் வல் அஜூஸ் அவர்கள் கூறுவார்கள், அத்ரக்னா ஆபானா அலா ஹாதிஹில் கலிமா, இந்த கலிமாவை எங்கட பாட்டன் பூட்டன் செல்றதை நான் கேட்டிருக்கிறோம் என்று சொல்ற அளவுக்கு உலகத்திலிருந்து அப்படியே மங்கி போய்விடும். லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னாங்க, அப்படி நாங்க கேள்விப்பட்டிருக்கின்றோம் என்ற அளவுக்கு மங்கி போய்விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே போன்று ஹராம், பைத்துல் ஹராம், காபா, அங்கே அது என்ன செய்யப்படும்? யுஅத்தல், ஹஜ்ஜு நடக்காது, ஹஜ்ஜு நடக்காது, யாரும் ஹஜ்ஜுக்கு போக மாட்டார்கள்.
இந்த அளவுக்கு என்கிறது இருக்கும்போது கஅபா அழிக்கப்படும். யார் அழிப்பான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள். பல வருடங்களாக நூற்றாண்டுகளாக ஹஜ்ஜு நடந்ததுக்கு பின்னால் கஅபாவை ஒருவன் வந்து அழிப்பான். யுஹர்ரிபுல் கஅபத துஷ்சுவைகதைனி மினல் ஹபஷா, எத்தியோப்பியாவிலிருந்து வரக்கூடிய அவனுடைய முன்னங்கால் மெல்லிசாக இருக்கக்கூடிய சிறிய கால்களை உடைய ஒருவன் வந்து கஅபாவை இடிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸ் புகாரில் வருகின்றது. எனவே இப்படியாக இந்த Islam மங்கி போகும், அதுக்கு பின்னால் தான் இந்த உலகம் அழிக்கப்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாத்துடைய ஆரம்பம், அதனுடைய எழுச்சி, அதுக்கு பின்னால் அதனுடைய விரிவான விரிவாக்கம், அப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக இறுதி நாள் வரும்போது அது அழிக்கப்படுவது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் மனிதர்களால் அதை எதிர்க்க வேண்டும், அழிக்க வேண்டும், இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக போடக்கூடிய திட்டங்கள் மூலமாக இந்த Islam இப் அதாவது வர வர உறுதியாகி கொண்டுதான் போகும். அதாவது முஷ்ரிக்கீங்கள் எவ்வளவுதான் அதை முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு முடியாது. எனவே இதனுடைய ஆரம்பம் மக்காவில் தான், முடிவும் எங்கதான் நடக்க போகுது? மக்காவில் தான் மறக்க நடக்க போகுது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த நாட்களிலே சிறந்த நாட்கள், இதிலே நல்ல அமல்களை செய்து முடியுமானவரை எங்களுடைய அதாவது அல்லாஹுக்கு நெருக்கத்தை நாங்கள் உருவாக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு உதவி செய்வானாக. வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.